அங்க விளையா மாப்பிள்ளையும் அப்பா கிட்ட வச்சு பார்த்தா நம்ம அண்ணா தம்பி மாதிரி தான் இருக்கிறான்.
அப்ப இது முடிய இது முடிய அப்பா கொண்டு போய்
பிடிச்சிக்காருடா.
அப்போ பாருங்க, இப்போ வந்து லேட் ஃபுல்லாக சருமி ஆள் தான். அப்போ ரைட் வந்து
என்ன இல்லை, இவியல் எல்லாம் வலிக்கிட்டு நாங்கள் வெளியில போயிட்டு நான் எல்லாத்தையும் தண்டி தானே வேற.
ஓ
நல்ல நோக்கம். இந்த பொம்பளை பிள்ளையில வந்து வெளுக்கெடுத்து கூட்டி கொண்டு போகிறோம்னா கொஞ்சம் சுணங்குமே மினக்கடுமே. அப்படி
அது நீங்கள் என்ன, நீ உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா ஜீன்ஸும் ஷர்ட்டையும் போட்டுட்டு இப்படி இப்படி செஞ்சுட்டு வந்தா சரி.
எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு சேட்டத்துக்கு போட்டு விட்டா சரி.
ஆனா நாங்க அப்படியே.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாவது நிகழ்ச்சி கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை, அதாவது வந்து இன்றைக்கு சனிக்கிழமை சரியான மழை வெளியில். அப்போ இடையில மழை பெய்து இப்போ கொஞ்சம் மழை விட்டுடுது. வெளியே நான் வந்து இன்றைக்கு அஞ்சரைக்கு கிளம்பியிருந்தேன். அதாவது வந்து உங்களுக்கு ஸ்கூல் இல்லை, டியூஷனுமே இல்லை, கம்சி என்ன
இருந்தது போய்
போக இல்லையா? ஓகே, போகாதபடியால் மழை தானே போக இல்லை, போகாதபடியாக குடும்பத்தோட எழுப்பி விட்டேன். எல்லாருமே வந்து விடிய காலமையில உஷாராக, அதாவது வந்து இந்த மழை நேரங்கள் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் போத்து மூடிக்கொண்டு நல்ல நித்திரை தான் கொள்ளுவாங்க.
கிடப்பு.
ஏன்னா அப்படிதானே, அப்போ நித்திரை கொள்ளுவாங்க.
ஆ
அப்போ நான் வந்து என்ன சொன்னேன்னா, எழுப்பி பார்த்து எழும்பையில டியூஷன் கொண்டு விட போறேன்னு சொல்லி எழுப்பினான். டியூஷன் இல்லைன்னா நான் நினைச்சேன், நான் டியூஷன் இருக்குது சாமி சொல்லிச்சுது, இருந்தும் கொண்டு போ இன்றைக்கு வந்து வெளியில் போகலாம் சொல்ல. ஓகே, அப்போ அதுக்காக நான் வந்து குளிருக்கு வந்து படுக்கக்கூடாது. குளிருக்கு வந்து எங்களோட உடம்பை வேர்க்க பண்ணணும். என்ன செய்யணும்? வேர்க்க பண்ணணும். அப்போ அதனடியால் உண்மைக்குமே மோனிகாவுக்கு வந்து கொஞ்சம் இயலாது பாருங்க, ஆள் காய்ச்சல், அதாச்சும் வந்து ஆளுக்கு கொஞ்சம் காய்ச்சல், ஆள் வந்து படுத்துருக்கிறா. என்ன மோனிகா கேளுமா? ஆ மோனிகா கேளுமா? என்ன இயலாது. ஓகே, மோனிகாவுக்கு வந்து கொஞ்சம் இயலாது. அப்போ அதனடியால் மோனிகா வந்து படுத்துக்கிறா. காமிச்சி என்னோட சேர்ந்து எல்லாம் வந்து மழை மழை ஆடி கொண்டிருந்தோம். அதாவது வந்து உங்களோட உடல் வந்து வேர்க்க வேணும்னு சொல்லி இப்போ தான் போய் காமிச்சி வந்து குளிச்சுட்டு வந்து நிற்கிறோம். அதாவது வந்து ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்து போகிறதாக இருக்கிறோம். அப்போ சமி வந்து சும்மா சும்மா அப்படி வந்து சும்மா கொஞ்சம் பீட்டி வந்து சேர்த்துச்சு. அதாவது வந்து இன்றைக்கி சும்மா செஞ்சு இருந்துச்சு, இப்படி இப்படி வந்து சும்மா நார்மலாக அதாச்சும் வந்து சேர்ந்து சேர்ந்துச்சுது. சரி, ஓகே, பரவாயில்ல. ஆனால் என்னதான் இருந்தாலும் உண்மைக்குமே முந்தி, அதாவது வந்து நான் வந்து முந்தி எங்களோட வீட்டில் நின்றா ஃபுல்லாகவே வந்து பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுவேன். அதாச்சும் வந்து எப்படியெல்லாம் தோணுதோ அப்படியெல்லாம் ஆடுவேன். ஏதாச்சும் வந்து இந்த பாட்டுக்கு எப்படி கற்பனை வருதோ அந்த கற்பனையின்படி நான் ஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கொண்டிருப்பேன். உண்மையிலே எவ்வளோ நேரம் ஆடினதான் வேர்க்குது, சரியான முறைக்கு வேர்க்குது. அது வந்து ஒரு வித்தியாசமாக செஞ்சு பார்க்கணும் என்றது மாதிரி எல்லாம் என்ன செஞ்சதுன்னா மியூசிக்கை வந்து உங்களுக்கு போடலாம். காரணம் சொன்னால் அந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட் பண்ணும். ஆனால் எங்களுடைய உடம்பை நாங்கள்லாம் வந்து எல்லா விஷயத்துலையுமே ஹெல்த்தியாக வச்சுருக்க வேணும் என்ற ஒரு இதில் இதையும், அதாவது இன்றைய நாளில் இதையும் இங்கே இருந்து செய்வோம் என்று தான் அது ஒரு இந்த ஒரு டான்ஸ் இது மாதிரி. இப்போ வந்து அதே மாதிரி ஒரு மியூசிக்கு நான் வந்துட்டு என்ன செய்ய போகிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அந்த மியூசிக் உங்களுக்கு வராது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் மியூசிக்கை போட்டேன்னு சொன்னால் ஒப்ரேட் விழும். அந்த ஒப்ரேட் விழுந்துச்சுன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வரும் சேனல் ரீதியாக. அப்போ அதனடியால் ஏதோ ஒரு மியூசிக்கை நான் வந்து ஆட் பண்ணி விடுறேன். ஏதாச்சும் வந்து விடிய காலமேல ஒரு பயிற்சி, அதாவது வந்து டான்ஸ் வந்து பார்க்காமல் ஒரு பயிற்சி என்று நினச்சி பாருங்கள் விடிய காலமேல. இதே மாதிரியே நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் விடிஞ்சால் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். நிறைய பிரச்சனைகள், அதாவது வந்து அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, விடிய சாப்பாடு பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனைகளுக்கெல்லாம் மனுஷர் வந்து வாழ்கிறது. ஆனால் அது அவ்வளோ பிரச்சனையை ஒதுக்கி இப்படி ஒரு ஓரமாக வச்சுட்டு இஞ்சாலே நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு மூன்று நேரம் சாப்பாடு எடுக்கிற மாதிரி இதையும் ஒரு காலையில் எழும்பின உடனே ஒரு ஆறு மணிக்கு குழம்புறோம்னா ஒரு அஞ்சு முக்கால் குழம்பி ரெண்டு ஜம்ப் பண்ணினோம்டா நல்லா இருக்கும். அந்த ஜம்ப் பண்ணுறது நீங்கள் தொடருவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும். டைம் போடுவோம் பாட்டை.
ஓகே, நான் வந்து சும்மா ஆடுறேன். அதாவது வந்து என்னடா சும்மா என்ன நடந்தது விடிய வந்து இப்படியெல்லாம் செய்யறான்னு நினைப்பீங்க. அப்படியே இல்லை, விடிய காலம் பாருங்க இப்படி வேர்க்குது. அதாவது வந்து மழை நேரம் இந்த குளிர் டைமில் வேர்க்குமா? வேர்க்காது. வேர்க்க பண்ணணும் உடம்புல. ஏன்னா உடம்புல வந்து நிறைய கள்ளம் இருக்கும். அதாவது வந்து இப்படியே விட்டாங்கன்னு சொன்னால் இதாக போயிடும். அந்த மழையில் நனைகிறதுன்னு சொல்லியிருக்கா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பயிற்சி. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு கிளப்புக்கு போனால் அந்த கிளப்பில் வந்து பயிற்சிகள் செய்கிறோம். அதேமாதிரி நான் கிளப்புக்கு போகிறோம் இல்லை, எங்கள் வீட்டில் இருந்து ஏதாச்சும் ஒன்று செய்து கொள்வோம். இப்படி அப்போ கிளப்புக்கு போனால் தான் எங்களோட உடம்புல ஆட்டி கீட்டி கையை காலை அசைக்கலாம்ன்றது ஒரு நாளும் இல்லை. எங்களோட வீட்டில் அதாவது வந்து ஒரு சின்ன ஒரு மியூசிக்கை போட்டுட்டு, மியூசிக் போடுறதுக்கு இப்படி செட் தான் இல்லையென்றாலும் கையில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனை போட்டுட்டு அந்த பாட்டை போட்டு அந்த கற்பனையின்படி ஆட வேண்டியதான். என்ன அதே மாதிரி தான் இப்படித்தான் நீங்கள் சொ நினைக்கிறது. அதாவது வந்து இல்லாட்டியும் இருக்கிறது மாதிரி நினைச்சு வாழ கற்றுக்கொள்ள வேணும். அப்போ அதனடியால் தான் நான் வந்து இது கூட என்கிட்ட இல்லை, அந்த செட் இருந்தது இல்லை. இந்த செட் வந்து தெரியும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தம்பிகிட்ட இருந்து வாங்கி வந்த செட். தம்பி கொண்டு வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்த பாட்டு இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். அதாவது வந்து இந்த டான்ஸ் ஆடணும், போகணும், வெளியில் போய் நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட் வேறு அவங்களோட எல்லாம் சுற்றி திரிவாங்க. எனக்கு அப்படி இல்லை, வீட்டுக்கு வந்தால் பாட்டு போடுவேன், ஆடுவேன், கேட்பேன், இப்படித்தான். அதாவது அந்த வகையில் இது வந்து முக்கியமாக எனக்கு வேணும். அதே மாதிரி நீங்களும் வடிவாக கற்றுக்கொள்ளணும். மறுபடியுமாக ஒரு பாடல், அதாவது வந்து இந்த திரும்ப எடுத்துக்காங்க, யாரும் இல்லை எங்களுக்காக என்ற ஒரு பாடல். என்ன பாட்டு காமிச்சது?
என்ன பாட்டு?
தெரியா.
யாரும் இல்லை எங்களுக்காக உங்களை கேட்டோம் உறவுகளாக, திறமையுள்ளது வாய்ப்பு கேட்கிறோம், வாசல் வந்துதான் வணங்கி கேட்கிறோம். அதான் பாட்டு. பாருங்க, அதுக்கும் இந்த பாட்டை நீங்கள் தேவைன்னு சொன்னால் போட்டு பார்த்தீங்கன்னா விளங்கும். Come start music.
கோல் வருது. அதான்
ஐயோ ஓம், எத்தனை மணிக்கா? பத்தரைக்கு. அங்கே பாருங்க நேரத்தை. என்னண்டு? ஆ சரியா, நான் போகிறேண்ணா. சரி சரி, ஓகேயா. சரி, அதாவது வந்து அப்பா எனக்கு கால் பண்ணியிருந்தவ, நான் சொன்னேன் அந்த கூட வந்து போகிறதா இருக்கேன்னு சொல்லி. அப்போ அதுக்கு வந்து எங்களோட அனிசியா அக்கா, மூத்த அக்கா, அக்காள் எல்லாரையும் அப்படி கூட்டி கொண்டு அப்படியே ஏற்றிட்டு போகிறோம்.
எங்களையும் எங்களையும்
ஆ உங்களை இல்லை,
ஆஹா எங்களையும் தான்.
அப்போ கூட்டிகிட்டு அப்படியே போகிறன்றது மாதிரி. அப்போ லைட்டாக மோனிக்காக வந்து எங்கே போகிறாங்க, எங்கே போப்பினும் போல கிடக்கு. காய்ச்சலண்டு போத்து கொண்டு உள்ள கிடந்தா மட்டும் சரி வர லைட்டாக கை காலாக செய்யுது பாருங்க. என்ன இல்லை மோனிக்கா வரையில என்ன நம்ம காய்ச்சல் இல்லை. ஆ இதான் வந்து அந்த சின்னாக்களுடைய வாழ்க்கை. சரி ஓகே, அப்போ நாங்கள் வந்து சோர்ந்து போகக்கூடாது, மியூசிக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐயோ பாட்டு மாறிட்டோம்.
சரி, அதாவது வந்து டைம் ஆகுது. இப்படியே பார்த்தோன்னா தான் டைம். சரி, வந்து நேரத்தை பாருங்க, பத்து மணி ஆயிடுச்சு. அது பத்தரை போகணும். இப்போ குளிச்சு கொஞ்சம் ரெடி ஆகணும். அதனடியால் இதை முடித்து நாங்கள் போகிறத பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே வந்து வெளுக்கட்டுட்டோம். அதாவது வந்து இப்போ எங்களை தான் ஃபுல்லாகவே வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். அதாவது வந்து அக்காக்கள் மற்றது வந்து எல்லாருமே அந்த எல்லாரும் முண்டா போக வேணுமென்றதுக்காக மோனிகா மருங்க காய்ச்சல் என்ன படுத்திருந்தவா மழை மழை மழைன்னு வெளுக்கிட்டுட்டா என்ன
ஆனா ம்
என்ன மோனிகா, காய்ச்சல் ஓகே இப்போ? ஆ என்ன ஓகே. அப்போ இப்போ இந்த சல்மியும் பேரை அப்படியே கூட்டிக் கொண்டு நாங்கள் வந்து வெளுக்கிட்டு போக. சரி, ஏ ஃபுல் வெயிட்டிங்கே அங்கே எங்களுக்கு. அதான் நாங்கள் எத்தனை தடவை கால் பண்ணிட்டோம். இங்கே வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த பொம்பளை பிள்ளையில வந்து வெளுக்கெடுத்து கூட்டி கொண்டு போகிறோம்னா கொஞ்சம் சுணங்குமே மினக்கடுமே. அப்படி
அது நீங்கள் என்ன, நீ உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா ஜீன்ஸும் ஷர்ட்டையும் போட்டுட்டு இப்படி இப்படி செஞ்சுட்டு வந்தா சரி.
எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு சேட்டத்துக்கு போட்டு விட்டா சரி.
ஆனா நாங்க அப்படி உடுப்பு போட்டு பெ- தலை தலை இழுக்கிறது தான் அதுக்குள்ளேயே பெரிய விஷயம்.
ம்
அக்காவுக்கு பின்னி கட்டுறதான் அந்த ஸ்கூல்ல போயிட்டாங்க.
மோனிகாவுக்கும் அப்படியோ?
இல்ல,
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ சர்மி பேரை வெளுக்கிட்டு போக. சரி, மோனிகா பாருங்கோ. பா மோனிகா, மோனிகா ஓகே. அடுத்தது கம்சியா. சரி, என்ன நல்ல
பச்சை கலர்ல வச்சு
அப்படியே அப்பானோட பையன் நாங்க காட்டுறோம் உங்களுக்கு.
நல்ல
சர்வமும் சார்.
சரி, அடிக்கணும் பாருங்க. இது என்ன சொல்கிறது, இப்படி அப்படி இருக்கு. சும்மா இன்னைக்கு இப்படி தான் போகணும், வித்தியாசமாக போகணுன்ட்டு போகிறேன். ஒரு முடலாக இருக்கும் என்ன?
ம்.
சரி, அப்போ பாருங்க, இப்போ வந்து லேட் ஃபுல்லாக சருமியால் தான். அப்போ ரைட் வந்து
என்ன இல்லை, வியலெல்லாம் வலிக்கிட்டு நாங்கள் வழியில் போயிட்டு நான் எல்லாத்தையும் தண்ணி தானே வேற
ஓ.
நல்ல நோக்கம்.
ஓ எனக்கு வலிக்கிறேன் இல்லை வந்து நான் வலிக்கெடுத்து நான் வலிக்கிறோனும் வாங்க.
சரி, இப்போ நாங்கள் வந்து வெளுக்கட்டோம். அதாவது ம் ஆ
ஐயோ சோரி மாறி பேக்கில் வைக்க கூட்டு பண்ண
சரி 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 ஓகே. புதுப்பட்டு பாப்போம். சரி சரி, வளர்கிற ஃபுல்லான இல்லை மாறிடுமா?
ஜீன்ஸில் கொண்டு வரது கொண்டு
ஜீன்ஸா? ஏன் ஜீன்ஸ்?
அங்கே வேற வருஷமாக இருந்தால் டக்கு நாங்கள் மாற்றி விடுவோம்.
இது வேட்டி இல்லை சரம வேட்டி என்ன வச்சுட்டாங்க. இது என்ன நல்ல பக்கெட். சரி, இப்போ நாங்கள் வந்து வெளுக்கிட்டுட்டோம். அதாவது வந்து இப்படி ஒண்டா போகிறதுன்றது வந்து ஒரு கன நாள் பயணம் இது என்ன?
ம்.
அப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே வேறு நினைக்கிறேன்.
என்னண்டு
ரெண்டு மாதத்துக்கு மேலே வேறு.
ரெண்டு மாதத்துக்கு முன்னே வந்து
இப்போ இவ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே போகிறோம், என்ஜாய் பண்ண போயில்லை தானே.
ம் அதான் சொல்கிறேன் ஒண்டா.
அது போய் ஒரு வருஷம்.
அது போய் ஒரு வருஷம் ஆச்சுதான். நீங்கள் மட்டும் வந்தீங்க நான் ஸ்கூலால்.
அது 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 வேற இது வேற.
நானும் மோனிகா தான் போகல ஒரு இடம்.
மோனிகா என்ன மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லை, காய்ச்சலாக படுத்திருந்த மோனிகா இப்போ பாஞ்சு விழுந்து கொண்டு ஒழும்பிட்டாளே.
மோனிகா டூர் போன தானே.
மோனிகாவுக்கு இப்போ தேசிக்காய் எடுக்கணும்னு மறந்து விட தேசியிலே எப்படி கொண்டு வந்து அந்த மோனிகா உண்ட கையில் வச்சிருங்க.
எந்த பிளாக் பிளாக் சரியா இருக்கு.
நான் இப்போ உடனே கால் பண்ணி சும்மா வெளியில் வர சொல்லு. ஓ சும்மா இங்கே வந்துட்டேன், வெளியில் வா, கேட்டுக்கு வெளியால் வா. நான் இங்கே கத்தி கொண்டு நிற்கணும். இல்லை நீ எங்கே நிற்கிற? இல்லை இல்லை உன்னையத்த வரேன் நான். ஆ கேட்டை பூட்டிட்டு வா வெளியில்.
என் அக்காக்கள் போட்டாவளோ
ம்.
அக்காக்கள் வந்து இப்போ அனுவாக்களோட காரில் வரையும் நம்ம அதனடியால் நான் சும்மா ஏற்றிட்டு அப்படி அனுசியா நினசியா நினசியா கடிச்சு கிளம்பு இருக்கா?
அடிக்கிறேன் பாய் ரோட்டுக்கு இருக்கட்டும்.
இல்லை அவையில கத்தி கொண்டு நிற்கிறேன், நேரம் இல்லை போகுது மணிக்கு. நீ பெரிய கதையெல்லாம் லேட் ஆகிட்டு அவைய கத்தி கொண்டு நிற்கிறா.
ஓ.
எடுக்கிறியா?
போறீங்க?
இந்த வருதல பின்ன அழகா இருக்கு. சரி, அங்க முன்னுக்கு அனுவச்சாக்கள் வந்து. அப்ப ஸ்பீடா போப்பா.
நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து பின்னுக்கு முன்னுக்கு தொடர்ந்து அப்படி எல்லாரும் ஒண்டா வந்து ஒன்று கிட்ட வந்துட்டோம். பதினடியா இன்னும் பின்னுக்கு அதாச்சும் எங்களோட சார்வக்காவும் அண்ணாக்களும் வந்து வரையில. அதாச்சும் வந்து அவங்களாக பின்னுக்கு வராங்க. பெட்ரோல் செட்டில் நிற்கிறாங்களா, காசு மாற்ற இல்லையன்றபடியால். சரி, இப்போ பாருங்க, இப்போ வீடு வந்துட்டு கிட்ட வந்துட்டோம். அதாவது வந்து எல்லா இடமும் மழையும் தண்ணியுமா தான் கிடக்கு. எங்களை பாருங்க, அது டேங்கில் வேறு தண்ணி வச்சு கிடக்கு. அப்போ சாப்பாடு கும்பல். ஆ அம்மாடியோ சர்வீஸ் கூட தான் போகணும். சரி, அப்போ நாங்கள் என்ன
இங்கே இல்லை, அங்கே
இப்படி வந்து யாருங்க அனுவக்காம வந்து உள்ளுக்கு இருக்கிறா. இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் வந்துட்டு அது வந்துட்டார் சுவாசத்தானம். ஓய்
அப்படியே நாங்கள்
சோத்துக்கா
பாருங்க, இப்படி ஒரு கெட்டப்ல வந்து நிக்கிறார்.
கோயில போறீங்களோ?
சற்றும் எதிர்பார்க்கல.
சரியா
MR SUMAN நல்லா இருக்குங்க இந்த கெட்டப்
சொல்லுங்க. உண்மையாவா?
பாத்தீங்கன்னு சொன்ன.
உங்க ஒருத்தர் எங்க ஆனல
இல்லை அங்கே உள்ளுக்க நிற்கணும். உங்கள் தண்ணி டேங்கெல்லாம் ரெடியா?
இருக்கிற மாடல்
வாவ், லிதியாமான ட்ரெஸ் பாருங்க, சூப்பர்.
படு மாடல் பொக்குண்டல நிக்கிறேடா. அட வாங்க.
நித்திரியே ஆடிக்கொண்டீங்க.
சரி, இப்போ நாங்கள் இங்கேருந்து எல்லாருமே வந்து வெளுக்கிட்டாய் பார்ப்போம். அங்கே போய்கொண்டிருக்கு வாகனம் முன்னுக்கு. சரி, இப்போ நாங்கள் வந்து பாருங்க, இப்போ எல்லாமே வந்து ரெடி இல்லை. அதாவது வந்து எல்லா வாகனங்களும் வந்து வெளுக்கிட்டு போகிறதுக்கு வந்து விளக்கி டைமாகுது டைமாகுதுன்னு சொல்லி கொண்டு வந்தது தான். அப்போ இப்படியே மோனிக்கா வந்து பல்லு கொதி பல்லு கொதியால் கொஞ்சம் அப்செட் தான். பல்லு என்ன இப்போ என்ன வேணும் இப்போ சாப்பாடு?
என்ன சாப்பாடா?
இந்தா என்னுடைய அருளால் இது உனக்கு வேப்பன் ஆகட்டும். சரி, என்ன லேட்டாக லேட்டாக சொல்லி கொண்டு இருந்தேன்னா நான் அப்பா அவங்க சொல்லி கொண்டு இருந்தோம் லேட்டாக. நான் இங்கே வந்து இன்னும் ஆக்கள் ரெடி ஆகலை என்ன
ம் ஆனும் வரையில ஒருத்தர்.
அதுதான்.
இந்த பிள்ளை எங்களை டென்ஷன் படுத்துது, பசிக்குதா? என்ன சாப்பாடா?
அப்படி நான் மோனிகாவுக்கு வரை இடியப்பம் எல்லாம் கடையில் வாங்கி கொடுத்து தான் வந்தேன்.
அது அவருக்கு பிடிக்கலையா? அவருக்கு பிடிக்கலையா?
வேண்டக்கூடாது பார்.
அவருக்கு
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு பார்ப்போம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வாகனங்களும் வந்து வெளுக்கிட்டுட்டுது. இப்படியே வந்து அதாவது வந்து பொம்பளை வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி பாருங்கோ. இது வந்து இப்போ கல்யாண வீட்டில் கிளப்பு, அதாவது வந்து சொல்லுவாங்களே கிளப்புன்னு சொல்லி அந்த சம்மந்த கிளப்பு, அதுக்கு தான் இப்போ வந்து போகிறாங்க.
அதனடியால் இப்போ நான் என் நான் வந்த வேனில் வந்து வீட்டுக்காரர் ஏற்றிட்டு வரேன். மற்றது வந்து ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்த வினம் கார் அதில் போயினோம். மற்றது வந்து உறவினர்கள், அதாவது வந்து கூட வந்த நிறைய பேரும் வந்து முன்னுக்கு பஸ் பிடிச்சிருக்கணும், அந்த பஸ்ஸில் போய்கொண்டிருக்கணும். பெரிய ஒரு சந்தோஷத்தோடு எல்லாருமே வந்து போய்கொண்டிருக்கணும். இன்றைக்கு ஒரு மணமக்களை இணைச்சி அவங்கள வந்து ஒழுங்குபடுத்திட்டு வாரதுன்ற ஒரு இதில் எல்லோருமே ஒரு பெரிய ஒரு ஆவலோடு போயினோம். மற்ற ஒரு சிலருக்கு வந்து பொம்பளை தெரியாது, அதனடியால் இங்கே மாப்பிள்ளை சைட்டில் இருந்து தான் நாங்கள் இப்போ போகிறோம். அந்த இடத்துலையும் மணப்பெண்ணை பார்க்க வேணுமென்று சொல்லி வந்தவங்களுக்கு வந்து ஒரு நிறைய ஒரு ஆவல் இருக்குமே, எப்படி மாப்பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி பொம்பளையா என்ற மாதிரிலாம் இருக்குன்னு தானே கற்பனைகள். அந்த வகையில் அந்த கற்பனையோடு ஓடிக்கொண்டிருக்கணும். எங்கே திடீர்னு எல்லாருமே கேட்குறேன்னா
நாப்பழம் புளிக்கு.
வேற என்ன மாங்காய் தேங்காய் இருக்கும்.
நாப்பழம் மழையண்டா புளிக்கும் தானே. அங்க எனக்கு நாப்பழம் போட்டு
வடி வைக்க போகிறாங்க.
அந்த மரத்துக்கு போவோம் வாங்க.
இதுவும் ஒரு வகையான மந்திகள் என்று வடி வைக்க போகிறாங்க. அதான் சொல்கிறேன். சாந்தினி அங்கே ஒரு வீடு ஒன்று அரேஞ்ச் பண்ணி கிடக்கு, அங்கே போய் இங்கே போங்க, ஒரு ஆள் ஏற்றி விடுங்க.
வாவ்,
இங்கே பாருங்க நாவல் பழத்தை எப்படி இருக்கான்ட்டு.
சுட்ட பழம் வேணுமோ சுடாத பழமோ?
சுட்ட பழமாக கிடக்குமா?
எல்லாம் போடுற ஆடு மாடு
மதிலில் கை வைக்க வேண்டாம் சொல்லி கிடக்கு.
சுட்ட வளம் கீழான் இருக்கு.
மோனிகாவுக்கு சுட்ட பழம் பண்ணுவோம், சுடா பழம் பண்ணுவோம். ஆ
அது நிற்கிறது.
நாப்பழத்தின் பெருசு அது வாங்க இல்லாத
இந்த இவளுக்கு சுடாத பழம் வேணும் மேம்.
மோனிகாவுண்டே சுட்ட பழம் தான் வேணும்.
மோனிகா சுட்ட பழம் வேணும். அவளுக்கு வேண்டாம், அவன் சுட்ட பழம் சுடா பழம் தான் வேணும் மேம். என்ன இங்கே அவள் அவளுக்கும் சுடாத பழம். ஜிஆருக்கு ஆயிரம் அவரு அஞ்சு ரெண்டு சுட்ட பழம் வேணும் மேம். கீழே இருக்கேன், கீழே இருக்காங்க.
மறந்து
கம்சி கூட கம்சி அவளுக்கு. ஐயோ என்னண்டா? ஓ மாடு வருது. என்னண்டா இங்கே பாருங்க. இது இது நிற்கும். ம்
மாப்பிள்ளைங்க அப்பா அண்ணா மாதிரியெல்லாம் இருக்கிறார்.
என்னண்டு
மாப்பிள்ளையும் அப்பா அம்மா கிட்ட வச்சு பார்த்தா நம்ம அண்ணா தம்பி மாதிரி தான் இருக்கிறான்.
அதுதான்
அப்பா கொண்டு
வயசுல தானே.
ஆ உங்களோட சாமான் நிறைய என்ன மதுச்சண்டை
இங்க இருந்து ஐம்பது கிட்ட வந்து பெரிய நாற்பது நாற்பது கூட
சாப்பாடெல்லாம் ஓகே.
சூப்பர் சாப்பாடு.
என்ன ஆட்டோ எல்லாம் வந்து
பவர்களை பார்க்க தெரியல ஒரு ரெண்டு பவர்களை
எல்லா சாப்பாட்டு கோப்பையும் மற்றது வந்து அழகான ஒரு பொம்பளை.
இந்த ரெண்டு மில்லி சனமா இருந்திருக்கும் பக்கத்தை செத்த விட செத்த விடு.
நான் இப்ப காட்டையில நாங்க எல்லாரும் வந்தவ என்ன நல்ல கண்டு வந்தவன் நம்ம பொம்பளை நல்ல சூப்பர் வடிவேன.
ஆ
ஆனா இந்த நம்ம காட்டையில நாங்கள கல்யாணத்துல சந்திப்போம்.
அப்போ கூடி வாங்க கூடிக்கண்டு போ.
என்ன
ம்
வேற லெவல்.
கல்யாணம் விட இங்கே இல்லை தானே?
யாழ்ப்பாணம் வந்து
லண்டன்ல லண்டன் ஆச்சுல
நாலு பழங்கடன் இங்கே
அங்க அங்க பாங்க. வாப்பாடு வாப்பாடு.
இங்கே எப்படி தண்ணியெல்லாம் வேற விடக்கூடாது தெரியுமோ? நுழம்பு வந்துடும், நுழம்பு.
இது வாய்க்காலுங்க, மழை தண்ணி ஓடுறடா.
மம்பட்டி வேண்டி இருக்கா வட்டி விடுங்க.
அதான் சொல்கிறேன். இப்போ வேட்டி நிற்கிறேன்.
பள்ளம் இருக்குது, வேற ஒன்றும் செய்யலாம். மோனிகா கவனம், மோனிகா வராள். அந்த பெருசா இருக்குதா?
அடே மான்
சுதியா இருக்குமா?
அதில் இதடா சேர்ற அங்கே
அந்த பூ அந்த பூ வட்டியா இல்ல இங்க அந்த பூ வட்டியா இல்ல அந்த அது கிட்ட இருக்கு.
ஒன்றும் ஆயிரம்டா இல்லை அது ஆயல ஆயல
மஞ்சள் மேடம்
ஆயல மட்டி ஆயுங்க அதுல.
இங்கே இதில் இறங்க இறங்க இறங்க.
காமிச்சு இறங்க வேணா நீ அப்பா ஆஞ்சி தருவார் போ.
டேய் புது இறங்க சேரடா.
ஓ கடை பூ தச்சு தச்சு விட்டா கட்டம் சரி.
அங்க இருக்கு. நான் போய்
கவனம்.
அம்மா இங்க இங்க நான் அஞ்சிட்டேன்.
ம்
அப்பா என்ன கொண்டு
காமிச்சி ஆஞ்சிட்டாள்
அப்பா என்ன
மோனிகா கவனம்.
உதட்டியா இல்லை வாங்கிக்கோ. தாக்கா டேய்
அங்க அந்த பூவாயில மனுஷன்
ஏஜி இங்கே இங்கே இது இது இங்கே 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 தவறு பிள்ளைகள் தாமரை பூ.
அங்க விளையா
இது வந்து இது கல்லு கல்லு சுரேஷ் அங்கே இருக்கான் செத்த விளையாடி போட்டு சோப்பு டீச்சர் இருக்கா வேலைக்கு வந்து எல்லாம் சமைச்சு சமைக்கலாம் நின்று அங்கே இருந்து அங்கே இருந்து தட்டி போட்டாலும் கோப்பி சிக்கி சிக்கித்தான்.
அங்க கொண்டாடுகிற வயல வாங்குங்க. காமிச்சி அதில் விளையாடுன
இன்னொன்னு அங்க
லஞ்சம் ரூபாய்
அடுத்த நாள் ஒரு ஆளுக்கு எடுத்தது வேற விஷயம். இது வேற.
அதான் தெரியுமா?
அவளை கொடுக்காத, இங்க கொண்டாங்க. இங்க இதைத்தான் கொடுத்தாங்க. நான் இதை கொடுக்குறேன்.
அல்லியோ
அல்லி ஏது அல்லி? இது தாமரை இல்லையா?
இது தாமரை, இது அள்ளி.
அம்மா புடிமா வச்சு.
கொண்டு போறீங்களா?
தாமரை பூ வாசமே இருக்காது, வாசத்தை பாருங்க கொண்டாள் சாந்தினி.
<laughs>